நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அதை பார்த்த நீதிபதியும் 2 அறிக்கைகளையுமே ஏற்றிருக்காரு. கூடுதலாக காவல்துறை தரப்பில் கொடுக்கப்பட்டிருந்த உடற்கூறு ஆய்வு அறிக்கையினுடைய விவரங்கள் குறைவாக இருக்குது, கூடுதலான விவரங்களை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த தரவுகள் எல்லாமே உடற்கூறு ஆய்வு அறிக்கையை கடந்து உடல் உறுப்புகளுக்கான ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை வரணும், அது வந்ததுக்கு பிறகுதான் அது முழுமை பெறும் அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு கூடுதலாக ரிதன்யாவுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொன்னதுக்கு பிறகு அந்த விசாரணையும் முழுமையாக முடித்து எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில் ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் தரப்பு வழக்குரைஞர் முக்கியமாக 2 குற்றச்சாட்டுக்களை சொல்லியிருக்கார். ஒன்று, ரிதன்யாவுக்கு உடல் ரீதியாக சித்திரவதைகள் நடந்திருக்கு அப்படின்ட்டு, அதுக்காக காவல்துறை தரப்பில் கொடுத்த உடற்கூறு ஆய்வறிக்கையை வாங்கி பார்த்துட்டு அப்படி எதுவும் இந்த ரிப்போர்ட்டில் கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு தான் இதனுடைய விரிவான அறிக்கை கொடுங்கன்னு இருக்காங்க. அடுத்ததாக வரதட்சணை கொடுமை நடந்திருக்குது அப்படின்னு, வரதட்சணை கொடுமை சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத திருப்பூர் கோட்டாட்சியருடைய ஆய்வு அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு வரதட்சணை கொடுமை எதுவும் நடந்ததாக கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு தான் மூன்றாவதாக மன ரீதியான தாக்குதல், உளவியல் ரீதியான சித்திரவதை, அந்த பொண்ணுடைய மனம் தாங்க முடியாத அளவுக்கான சித்திரவதைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்ன ரிதன்யாவுடைய தரப்பு வழக்குரைஞர், rithanya தற்கொலை பண்ணிக்கிட்ட அன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு வீட்டிலிருந்து கிளம்பி போனதுலேருந்து மதியம் 1 மணி அளவில் அந்த பொண்ணு விஷம் குடித்து தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த நேரத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் கவினோ அல்லது கவின்குமாருடைய குடும்பத்தாரோ தொலைபேசி மூலமாக அவளுக்கு தொல்லை கொடுத்துருக்காங்க. அந்த தொல்லையினுடைய நெருக்குதல் தாங்க முடியாதனால தான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. காவல்துறை தரப்பில் ரிதன்யாவுடைய செல்ஃபோன் மற்றும் கவின்குமாருடைய செல்ஃபோன் ரெண்டையுமே நாங்கள் தடய அறிவியல் ஆய்வுக்காக அனுப்பியிருக்கோம், அங்கிருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் வரல அப்படிங்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் எப்போ வரும்னு கேட்கும்போது 10 நாளுக்குள்ளே வந்துருக்காங்க. அதுக்கு பிறகு தான் நீதிபதி இந்த வழக்கை இன்னும் 14 நாளுக்கு நான் ஒத்தி வைக்கிறேன், அதுக்குள்ளாக நீங்கள் கேட்ட 10 நாளை விட இன்னொரு கூடுதலாக 4 நாள் வச்சுங்க, அதுக்குள்ளே தடய அறிவியல் துறையினுடைய ரிப்போர்ட்டு, உடற்கூறு ஆய்வு அறிக்கையினுடைய முழுமையான தரவுகள் எல்லாத்தையுமே கொடுங்க, அதுக்கு பிறகு இதனுடைய முடிவை பார்த்துக்குவோம். இப்போ பெயில் பெட்டிஷன் 14 நாளைக்கு போஸ்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்கு ரிதன்யாவுடைய தரப்பு வழக்குரைஞர் வேணாம், இவங்க குற்றம் புரிந்திருக்காங்க, இவங்களுக்கான அடிப்படை தரவுகள் எல்லாமே இருக்குது, அதனால் அவங்களுடைய பெயில் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதி அதை ஏற்றுக்கல. 14 நாளுக்கு பிறகு முடிவு பண்ணலாம், இப்போ தான் நிகழ்வு நடந்து ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு, 45 நாள் கூட முடியாத நிலையில் தான் இருக்குது, அதனால் இன்னொரு 14 நாள் தள்ளி வச்சதுக்கு பிறகு இதை பற்றி முடிவெடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஊடகங்களில் ரிதன்யாவை பற்றி தவறான செய்திகள்லாம் வந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ரிதன்யாவுடைய தரப்பு வழக்கறிஞர் வைக்கிறாரு. நீதிபதி ஆம், அப்படித்தான் வரும், எது நடந்தாலும் அதை பற்றி எதிரும் புதிருமான செய்திகள் வர்றது தவிர்க்க முடியாது அப்படிங்கிற அளவில் அதை கடந்து போயிடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் கவின்குமார் குடும்பத்தாருக்கு பெயில் பெட்டிஷன் போட்டு விசாரணை நடந்துகிட்டு இருந்த நேரத்தில் இதற்கு முன்பும் இதற்கு பின்பும் வழக்கம் போலவே ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை தனக்கான அந்த சுய விளம்பர தேடலில் கீழே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சார். 30ஆம் தேதி அன்னைக்கு முதல் கட்டமாக பெயில் பெட்டிஷன் விசாரணைக்கு வருது. அதற்கு முந்தின நாள் சாயங்காலம் 5 மணிக்கு சென்னை சிந்தாரிப்பேட்டை பகுதியில் ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை சார்ந்திருக்கிற திராவிட இந்து மக்கள் கட்சி, அதனுடைய இணை அமைப்பான இந்து அதிரடிப்படை அப்படிங்கிற அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாமே சென்னையில் கூடி ரிதன்யாவுடைய தற்கொலைக்கு நியாயம் கேட்டு ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதா சொல்லி அவினாசியில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்களுக்கு எல்லாமே ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மூலமாக தகவலாம் அனுப்பி விடுறாரு. ஆனால் இவங்க போராட்டம் அறிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறதா சொல்லியிருந்ததுக்கு முதல் நாளே இவங்க தலைமையேற்று நடத்துகிறதா சொல்லியிருந்த அந்த இந்து அதிரடிப்படையினுடைய தலைவரை வேறு ஏதோ ஒரு வழக்கில் கைது பண்ணி உள்ள போட்டாங்க. பிஜேபி மட்டுமல்ல, பெரும்பான்மை இந்து அமைப்புகள் இருக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு வகையிலான குற்ற பின்னணி கொண்டவர்களாக இருக்காங்க. அதனால் அவங்க அடிக்கடி கைதாகிறதும் உள்ளே போகிறது வெளியில் வர்றதும் சாதாரண நிகழ்வு தான். அந்த அடிப்படையில் தான் இந்த நபரும் வேற ஒரு வழக்கில் தூக்கி உள்ள போடுறாங்க. அதனால் 29ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவும் இல்லாமல் 30ஆம் தேதி கோர்ட்டுக்கு போகிறாங்க. 30ஆம் தேதி வழக்கமாகவே அரசு ஒரு வேலையை செய்வாங்க. அதாவது ஒரு நபர் பிணை கேட்டு பெட்டிஷன் போட்டிருந்தாங்கன்னா அந்த பெட்டிஷன் விசாரிக்க வர்ற அந்த நேரத்தில் அந்த வழக்கை ஏற்று நடத்தக்கூடிய அரசு தரப்பு வழக்கறிஞர் வேறொரு வழக்குக்காக வேறு கோர்ட்டுக்கு போயிட்டார், எங்களால் வர முடியல, ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இந்த வழக்கிலும் ரிதன்யாவுடைய தரப்பு வழக்கறிஞர் இங்கே நீதிமன்றத்துக்கு வர முடியல, வேற ஒரு முக்கியமான வழக்கு இருக்குது, அதுக்கு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்கிறாங்க. இதைத் தொடர்ந்து நீதிபதி என்ன செய்யலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கும்போதே ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீதிபதி இல்லை, நாளைக்கு வர சொல்லுங்கள், நாளைக்கு ஓய்வாக தான் இருப்பார், வர சொல்லுங்கள், நாளைக்கு விசாரிக்கலான்ட்டு அடுத்த நாள் 31ஆம் தேதி தள்ளி வைக்கிறாங்க. இது வழக்கமாகவே ஒருத்தருக்கு பெயில் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற எதிர்த்தரப்பு இந்த மாதிரியான சில வேலைகளை செய்வாங்க. அந்த வேலையை தான் rithanya தரப்பும் செஞ்சுருக்கு. ஆனால் நீதிபதி அதை மறுநாள் தள்ளி வச்சு விசாரிச்சிருக்காரு. விசாரணையின் போது தான் நம்ம ஏற்கனவே சொன்ன செய்திகள் எல்லாமே நடந்திருக்கு. இதுக்கு பிறகு இன்னும் 14 நாள் தள்ளி போயிருக்கு. இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலேயே உள்துறை செயலாளரை போய் பார்க்குறாரு, தலைமை செயலாளரை போய் பார்க்குறாரு, காவல்துறை இயக்குநரை போய் பார்க்குறாரு, உளவுத்துறை ஐஜியை போய் பார்த்து என்னுடைய மகளின் தற்கொலைக்கு நியாயம் கிடக்கணும், இனிமேல் தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் வேறு எந்த ஊர்லேயுமே பெண்கள் தற்கொலை பண்ணிக்கக்கூடாது, கல்யாணமான பெண்கள் இந்த மாதிரி காரணத்துக்காக தற்கொலை பண்ணிக்கக்கூடாது, அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய தீர்ப்பை இவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் மனுவை எல்லார்கிட்டையுமே ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு அரசியல்வாதியான அண்ணாதுரை ஒவ்வொருவர் மீதும் நம்பிக்கை இல்லாத புகார்களை அடுக்கிக் கொண்டே போயிட்டுருக்காரு. இது அடுத்த கட்ட விளைவாக இது இவருக்கு எதிராக தான் திரும்பும். ஏன்னா சேவூர் காவல் ஆய்வாளர் முறையாக விசாரிக்கலை அப்படின்னு திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட புகார் கொடுக்குறாரு. திருப்பூர் மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட புகார் கொடுத்ததுக்கு பிறகு திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கல, அவினாசி டிஎஸ்பியும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கல அப்படின்ட்டு கோவை ஐஜிகிட்ட கொடுக்குறாரு. ஐஜி அந்த பெட்டிஷனை வாங்கினதுக்கு பிறகு அடுத்ததாக அந்த பெட்டிஷன் மேலும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு மீண்டும் தலைமைச் செயலகத்துக்கும் காவல்துறை இயக்குநர் அலுவலகத்துக்கும் போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. இது ஒரு வகையில் மக்களை திசை திருப்புகின்ற ஒரு செயல்தான், அல்லது மனவியாதிக்குள்ளான ஆட்கள் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. யாருடைய மேலும் நம்பிக்கை இல்லாமல் அடுத்தடுத்து புகார் கொண்டு போகிறது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்பிக்கை இருக்குது, அவங்க நியாயமான தீர்ப்பு வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உள்ளபடியே சென்னை உயர்நீதிமன்றமாக இருந்தாலும், காவல்துறையில் இந்த வழக்கை விசாரிக்கிறவங்களாக இருந்தாலும், வருவாய்த்துறையில் இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அதிகாரிகளாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வழக்கை இழுத்துட்டு போக முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஏதோ ஒரு முடிவை சொல்லி ஆகணும். அந்த முடிவின் அடிப்படையில் ஏற்கனவே 2 வந்துருச்சு. வரதட்சணை இங்கே கேட்கப்படவில்லை அப்படிங்கிறது, இன்னொன்று உடல் ரீதியாக சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டதோ அல்லது உடலில் காயங்களோ இல்லைன்னு வந்துருச்சு. மன ரீதியான காயம், அதாவது அந்த பொண்ணை தற்கொலைக்கு தூண்டக்கூடிய வகையில் ஃபோனில் பேசினாங்க அப்படிங்கிறது தான் இப்போ இவங்க தரப்பில் இருக்கிற குற்றச்சாட்டாக இருக்குது. அதுவும் இல்லை அப்படின்னு வந்துட்டால் தானாகவே கவின்குமார் அவங்க அப்பா அம்மா 3 பேரும் பெயிலில் வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து அது எப்படி ஆகுங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க அடிப்படையில் பெயிலில் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் இதுவரைக்கும் இருந்த ஒட்டுமொத்த அமைப்பு, அதாவது சேவூர் காவல் ஆய்வாளர் Avinashi DSP, Tiruppur SP, Kovai IG, தலைமைச் செயலாளர், காவல்துறை இயக்குனர், நீதிமன்றம் அனைத்து மேலுமே எனக்கு நம்பிக்கை இல்லை, எல்லாமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு மீண்டும் நீலி கண்ணீர் வடிக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அண்ணாதுரை பண்ணிட்டு இருக்காரு. அதை நோக்கி தான் போயிட்டுருக்காரு. இதுக்கடையில் காவல்துறை தரப்பிலும் நீதிமன்றத்தினுடைய சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழலில் இப்போ அண்ணாதுரை குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் இந்த பக்கம் கவின்குமார் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் கூப்பிட்டு பலரை விசாரிச்சிருக்காங்க. வரதட்சணை இங்கே கேட்கப்படவில்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு தரப்புல இருந்து ஒரு 10-12 பேரை விசாரிச்சிருக்காங்க. கடைசியாக திருமண தரகராக இருந்த ஒருவர், அவர் வந்து சலவை தொழிலாளி சமூகத்தை சேர்ந்தவர், காது கொஞ்சம் மந்தமான நிலையில் இருக்கார். அவரையும் வருவாய் கோட்டாட்சியர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே கவின் அப்பா தாத்தா எல்லாமே நல்லவங்க, அந்த பையன்தான் சரியில்லை, அவன் தான் சைக்கோ மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளெல்லாம் கொஞ்சம் சொல்லி அவரை மண்டையை ஒரு மாதிரி ஏற்றி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அவர் அதையெல்லாம் எதையுமே கேட்கல. போய் ஆர்டிஓவை பார்த்தோன்னே, அதாவது வருவாய் கோட்டாட்சியரை பார்த்தோன்னே நடந்த எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்காரு. ரிதன்யா தரப்பில் சொன்ன அந்த குற்றச்சாட்டையும் அவங்க அப்பா தாத்தா 2 பேருமே நல்லா இருந்தால் பையன்தான் ஒரு மாதிரி மனநிலை பாதிப்புக்குள்ளான மாதிரி நடந்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு ஆடியோ கேட்கும்போதே அண்ணாதுரை தான், அதாவது இந்த பொண்ணுடைய அப்பா தான் சொன்னாருங்கிறதையும் அவர் வெளிப்படையாகவே சொல்லிடுறாரு. இப்படி யதார்த்தமான நிலையில் இருந்த அந்த சலவை தொழிலாளிகளுடைய வாக்குமூலத்தில் எந்த இடத்திலும் கவின்குமாருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க வரதட்சணை கேட்கல, அவங்களுடைய உறவினர்களும் எத்தனை பவுன் போடுவாங்க அப்படிங்கிறத கூட கேட்கல. அண்ணாதுரை தான் ஏன் பொண்ணுக்கு நான் 500 பவுன் போடுவேன், 300 பவுன் போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அதே